வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் எல்லாரையும் நான் பிருந்தாஸ் கிட்டனுக்கு அன்போடு வரைய இருக்கிறேன் இப்போ நம்ம தர்ப்புணி தோலை வச்சு அதாவது தோலோட உள் வச்சு நம்ம தொப்பு பண்ணலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க அதோட பெல் அக்கடையும் கிளிக் பண்ணி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நான் வந்து இதில் ஒரு கப்பு இருக்கேன் தர்பூஷி தோலை வெளியே பார்க்குற சீவி வெளியில் போட்டு தூக்கி போட்டுட்டு உள்ளே வெளில உள்ள பொதியை பொடியாக கட்டி வச்சுருக்கேன் அதுக்கு ஒரு பத்து மணி ஆகு நீங்கள் உரம் தகுந்த மாதிரி போட்டுங்க கொஞ்சமாக புளி தேலை உப்பு இதை போட்டு முதல்ல நம்ம அரைச்சி எடுத்து வரேன் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு அரைச்சாச்சு அடுப்பில் சட்டி வச்சிருக்கேன் நம்ம நல்லெண்ணெய் விடுவோம் பொருளாக தொக்கு ஊறுகாய் அந்த மாதிரி இருக்கலாம் நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும் நல்லா ஒரு குளிக்கன்றுண்டு எண்ணெய் விடுவோம் அப்புறம் வேணால் திருப்பி எண்ணெய் விட்டுக்கலாம் நம்ம இப்போ நான் ஒரு குளிக்கண்ட அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் நான் எண்ணெய் சூடாக எடுத்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு கடுகு அரை ஸ்பூன் உளு தம்பர்ப்பு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் இப்போ பெருங்காயத்து மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் வந்து கிருமி நாசிந்தோடு அரைச்சுட்டு விழுத விட்டுலாம் சித்தி ஜாராக அரங்கி விட்டுடலாம் அரங்கி விட்டு நல்லா சூழலை வதக்கி இறைக்கணும்னா இந்த அருஷினி தூள் தொப்பு ரெடி எங்கள் அரைச்ச விழுதை ஊற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் வெங்காயம் வெள்ளைப்பொடு சேர்க்குறாருந்தாக்க இந்த சேர்த்துல சேருங்க வெங்காயம் வெள்ளைப்பொடு இதெல்லாம் பொடிசாக நறுக்கி அதை இப்போ இப்போ சேர்த்து வரைக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே அரைச்ச விழுத மட்டும் இருக்கணுங்க நல்ல இப்போ நிறையாச்சு பிரிஞ்சு வர வராச்சிட்டு இப்போ வந்து இதில் எல்லாமே கொஞ்சம் இருந்தால் ஒரு கால் கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு வெந்தயம் ஜீரகம் கடுகு எல்லாமே கால் கால் ஸ்பூன் போட்டு வறுத்து ட்ரையாக வறுத்து அந்த பொடி வச்சுருக்கேன் அந்த பொடியை போடலாம் இது கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணும் நல்லா கூட்டி கொடுக்கும் இப்போ கிளரி இப்போ அடுப்பை அணைச்சிருவேன் இப்போ அடுப்பாக அணைச்சாச்சு இப்போ சுவையான சத்தான சைடிஷ் அந்த வாட்டர் மிளான் தோளில் பண்ண தொக்கு ரெடி இப்போ வித்தியாசமான சத்தான தர்பூஷணி தோல் வாட்டர் மலான் தோளில் பண்ண தொக்கு ரெடி இது வந்து நம்ம த தோசை இட்லி சப்பாத்தி எல்லாத்துலேயும் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம் சாத்தில் பண்ணி சாப்பிட்லாம் இதில் வந்து நார்த்தத்தில் இருக்கிறனால மலச்சிக்கல் பிரச்சனை வராது இன்னொன்று நம்ம வயசான எல்லாருக்கும் வந்து தோலில் சுருக்கம் வரும் இதில் வந்து ஃபிளேவனாக ஆண்டி ஆக்சிடெல்லாம் நிறைய இருக்கிறதுனால அந்த தோல் சுருக்கங்கள் வராது அதனால் நம்ம வந்து இன்னொரு முக்கியமாக விட்டமின் சி இதில் இருக்குது இந்த தோளில் அதனால் வந்து நம்ம நோய் சக்தி வரும் அதனால் தோலை வீணாக்காமல் இந்த மாதிரி எது நம்ம வேணும் அதாவது சட்னியாக செஞ்சு சாப்பிடலாம் கூட்டா பண்ணி சாப்பிடலாம் பொரியல் பண்ணி சாப்பிடலாம் அல்வா பண்ணி சாப்பிடலாம் எது வேணா அந்த மாதிரி தொக்கா பண்ணலாம் உங்களுக்கு எது இஷ்டமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியம்